Letter F, caps F and small f எப்படி எழுதுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம் நம்ம. ஸோ ஃபர்ஸ்ட் மேலே லைன்லேருந்து கீழே லைனை டச் பண்ணுற மாதிரி மேலேருந்து கீழே ஒரு ஸ்ட்ரைட் லைன் நம்ம போடணும். தென் ஃபர்ஸ்ட் லைனை அந்த நம்ம போட்டிருக்க ஸ்ட்ரைட் லைனில் டச் பண்ணி ரைட் சைடில் ஒரு குட்டியாக ஒரு ஸ்லீப்பிங் போடணும். ஸோ அதே மாதிரி தான் மிடில் லைனில் ஸோ நம்ம போட்டிருக்க ஸ்ட்ரைட் லைனில் இருந்து டச் பண்ணி ஒரு இன்னொரு ஸ்லீப்பிங் போடணும். ஸோ இதுதான் கேபிட்டல் Letter F. இப்போது ஸ்மால் Letter F எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்மால் Letter F போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் லைன்லேருந்து ஒரு லிட்டில் கர்வில் ஸ்டார்ட் பண்ணி திரும்ப ஸ்ட்ரைட் லைனாக வந்து கீழே எண்ட் லைனில் ஒரு லிட்டில் கர்வாக லெஃப்ட் சைடில் நம்ம ஃபினிஷ் பண்ணணும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் கர்வ் ஸ்டார்ட் பண்ணுறது ரைட் சைடில் அண்ட் லாஸ்ட்டு கர்வ் ஃபினிஷ் பண்ணுறது லெஃப்ட் சைடில். இப்போ நடுவில் மிடில் லைனில் நம்ம ஒரு குட்டியாக ஒரு ஸ்லீப்பிங் போடணும், நம்ம வந்து ஸ்ட்ரைட் லைனாக டச் பண்ணி. ஸோ இதுதான் ஸ்மால் எஃப். ஸோ இதே மாதிரி இப்போ நம்ம இன்னொரு தடவை போடலாம். Caps F and small f. Caps F first லைன்லேருந்து கீழே லைனை டச் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் லைன் போடணும். ஸோ நம்ம போட்ட ஸ்ட்ரைட் லைனில் ஃபர்ஸ்ட் லைனை டச் பண்ணி ஒரு ஸ்மால் ஸ்லீப்பிங், தென் மிடில் லைன்லேயும் நம்ம போட்ட ஸ்ட்ரைட் லைனில் இதை டச் பண்ணி இன்னொரு ஸ்லீப்பிங். இது கேப்ஸ் எஃப். இப்போ ஸ்மால் எஃப் எப்படி போடணுன்னா ஒரு குட்டி கர்வில் ஸ்டார்ட் பண்ணணும். ரைட் சைடு ஒரு குட்டி கர்வில் ஸ்டார்ட் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் அண்ட் என் கீழே லைனை டச் பண்ணி அந்த கர்வ் லெஃப்ட் சைடில் ஃபினிஷ் பண்ணணும். ஸோ இப்போ மிடில் லைனில் ஒரு குட்டியான ஒரு ஸ்லீப்பிங். ஸோ இதுதான் ஸ்மால் எஃப். ஸோ இதே மாதிரி தான் நம்ம caps F and small F போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.